வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக விற்பனைக்கு வந்து வரப்போகிற ரெண்டு கார் மாடல் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கார் பார்த்தீங்கன்னா மகேந்திராவினுடைய எக்ஸ்யூவி இ நைன் அப்படிங்கிற ஒரு காரை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரை இப்போ வந்து டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் காரை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இந்த கார் மாடல் வந்து இருக்க போகுது. இப்போ டெஸ்ட் பண்ண ஃபோட்டோஸ் நம்ம பார்க்குறப்ப சில ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா தெரிய வந்திருக்கு. என்னென்ன மாதிரிலாம் mahindra வந்து கொடுத்துருக்காங்கன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா மூணு ஸ்க்ரீன் செட்டப்பில் நமக்கு வந்து டேஷ்போர்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு spoke multi function flat bottom steering wheel வந்து கொடுத்துருக்காங்க. டிவல் ஜோன் கிளைமேட் கண்ட்ரோல் வந்து வருது. ரோட்ரி டெயில் வந்து கொடுத்துருக்காங்க டிரைவ் மோடுக்காக. அதே மாதிரி புதிய கியர் லிவர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆட்டோ டிம்மிங் ஐஆர்விஎம் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டிசைன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டு மற்றும் ரியர் பம்பர்ஸ் இது வந்து நியூ டிசைனில் கொடுத்துருக்காங்க. வெர்டிக்கலாக வந்து ஹெட்லைட் வந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. எல் ஷேப்பில் டிஆர்எல்ஸ் வந்து வருது. எல்இடி லைட் பார் வந்து ஃப்ரண்ட்லேயும் வருது, ரியர்லேயும் வருது. பனரோமிக் சன்ரூஃப் வந்து வருது. சி பில்லரில் வந்து மவுண்ட் ஆகிற மாதிரி நமக்கு வந்து ரியர் டோர் ஹேண்டில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. புதிய அலாய் வீல்ஸும் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காரோட டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் எதுவுமே வந்து mahindra இன்னும் வந்து அறிவிக்கலை. அநேகமாக பார்த்தீங்கன்னா அறுபதுலேருந்து எண்பது கிலோவாட் பேட்டரி வந்து இந்த காரில் வந்து இருப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. டிசைன் வைஸ் வந்து எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் பேஸ் பண்ண மாதிரி வந்து இருக்க போகுது. ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் சார்ஜில் ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம வந்து ரேஞ்ச் போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாயில் இந்த கார் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரதா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வின்ஃபாஸ்ட் நிறுவனத்தில் ஒரு புதிய காரை இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இ தேர்ட்டி ஃபோர் அப்படிங்கிற ஒரு காரை தான் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு ஆல்ரெடி வியட்நாம் மற்றும் இந்தோனேஷியா இந்த ரெண்டு மார்க்கெட்டில் இந்த கார் விற்பனையில் வந்து இருக்குது. நூற்றி பத்து கிலோவாட் பேட்டரி பேக் வந்து இந்த காரில் கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து போகும் சிங்கிள் சார்ஜில். ஜீரோலேருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்தை வெறும் ஒன்பது செகண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து ரீச் பண்ண முடியும். நாலு புள்ளி மூணு மீட்டர் நீளம் வரும் இந்த கார். நல்லா ஸ்பேஷியஸான ஒரு காராக தான் இருக்க போகுது. வீல் பேஸ் வந்து ரெண்டு புள்ளி ஆறு மீட்டர் வந்து வரும். இந்த கார் இந்தியாவில் ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய செல்டோஸு, கிரெட்டா, மாருதி கிராண்ட் விட்டாரா இந்த மாதிரி கார் மாடல்களுக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இந்த காரில் வந்து ஃபீச்சர்ஸ் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னா ரெண்டு டிஜிட்டல் டிஸ்பிளே வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்று வந்து வெர்டிக்கலாக பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தியாக இருக்குது. எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் அதில் வந்து இருக்குது. லெவல் டூ அடாஸ் டெக்னாலஜி இந்த காரில் வரும்னு சொல்லியிருக்காங்க. கிளைமேட் கண்ட்ரோல் வந்து இருக்குது. டுவல் யூஎஸ்பி சார்ஜிங் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. முந்நூற்றறுபது டிகிரி கேமராவும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. வின்ஃபாஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து அவங்களுடைய ஃபேக்ட்ரி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அநேகமாக இந்த காரை வந்து இந்த ஃபேக்ட்ரியில் வந்து அசம்பிள் பண்ணி முதல் கட்டமாக வந்து விற்பனை கொண்டு வரதா வந்திருக்காங்க. இந்த கார் வந்து இந்தியாவில் விற்பனைக்கு வந்துச்சுன்னா ஆல்ரெடி விற்பனையில் இருக்கக்கூடிய எம்ஜி இசட்எஸ் இவி, மாருதி இவிஎக்ஸ் இது வந்து upcoming model, Kia Carens E V, அதே மாதிரி mahindra எக்ஸ்யூவி இ எயிட் இந்த மாதிரி கார் மாடல்களுக்கு வந்து போட்டியாக வந்து வரும். எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாயில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. நன்றி.